ஆ ஆ ஆ அடடடடடா. அப்பப்பப்பா. ம். ஆ.
அண்ணே அண்ணே அண்ணே, ஆட்டோ வருமா?
ஓஹோ, கொஞ்சம் இருப்பா.
அண்ணே அண்ணே, மாட்டுத்தாவணி வரைக்கும் போகிறோம்ண்ணே, ஆட்டோ வருமா?
ஷப்பா, என்ன சுகம். ஆமா தம்பி, என்னமோ சொன்னியே, இப்ப சொல்லுப்பா.
அப்போதிருந்து அதானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், மாட்டுத்தாவணி வரைக்கும் போகணுங்க, ஆட்டோ வருமா?
ஆமா தம்பி, உன்னை பார்த்தா நல்லா படிச்ச மாதிரி இருக்க, ஏன் இப்படி கிறங்கி போயிருக்க? என்னப்பா நீ டயத்துக்கு சாப்பிட மாட்டியா?
சாப்பிட மாட்டானா?
ஆ, நல்லா சாப்பிட்டு உடம்ப முறுக்கேத்தணுப்பா, அப்பத்தான் நாளைக்கு பொண்ணு கட்டி தெரிவேன் நம்பி. சரியா?
அண்ணே வெயில் அடிக்குதுண்ணே, தயவு செஞ்சு ஆட்டோ விடுங்கண்ணே, நான் மாட்டுத்தாவணி வரையும் போகணும்ண்ணே.
ஆமா, மாட்டுத்தாவணி நேரத்தில் போய் என்ன பண்ண போற சொல்லுப்பா. ஆ,
ஐயோ அண்ணே, எனக்கு நிறைய வேலை இருக்குண்ணே, தயவு செஞ்சு ஆட்டோ விடுங்கண்ணே, நான் போகணும்ண்ணே.
ஏப்பா இவ்வளோ அவசரப்படுற, கொஞ்சம் பொறு.
ஐயோ, யார் அண்ணே இப்போ வர முடியுமா முடியாதானே?
ஏ முட்டா போல, ஏ லூசு போல, ஏ கிறுக்கு போல,
ஆஹா, இந்த கிறுக்கு போய் வந்துட்டானா?
இந்த ஆள் யாரு?
ஓ மேய்ச்ச கடை அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வந்தேன். புண்ணா கடை திறந்துருக்கேன்னு சொல்லிவிட்டு அவன் மூடி வச்சிருக்கான். எவ்வளோ தூரம் நடந்து போய் வர்றது?
அப்போ பக்கத்து கடை இருக்கு, அங்கே போய் வாங்கிட்டு வா போ.
அந்த கடை திறந்துருக்கேன் மூடிருக்கேன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆ, நானுமா
நீயும் வா.
இவன் வேற ஒரு கோக்குமாக்கா இருக்கான்.
எங்கே போனாலும் இவன் என்னையும் விட மாட்டான். வர்றேன்டா போ.
மாட்டுக்கு புண்ணாக்கு போடணுமியா, மாடு கத்திக்கிட்டு இருக்கியா?
என்ன மாடு புண்ணாக்கா, என்ன பேசுறாங்க?
அப்புறம் எல்லாரும் மாட்டுக்கு புரோட்டாவை போடுவாங்க, இவன் ஒருத்தன்.
அண்ணே எங்க போறீங்க?
தம்பி, இந்த ஆட்டோ என் ஆட்டோ இல்லை, என் நண்பன் புண்ணாக்கு வாங்க போயிருந்தேன். இந்த வெயில் தாங்க முடியாமல் ஆட்டோக்குள்ளே உட்காந்துருந்தேன். இந்த ஆட்டோவுக்கு சொந்தக்காரன் அதோ அந்த ஒயின் ஷாப்பில் மட்டையாகி கிடைக்கான். போத தெளிஞ்சதுக்கப்புறம் வருவேன். வர ஒட்டி நீ மாட்டுத்தாவணிக்கு போவியோ மலேசியாவுக்கு போவியோ போயிட்டு வா.
என்னமோ என் குடும்பத்துல ஒருத்த மாதிரி பேசுனீங்க.
வேற என்ன செய்ய, டைம் பாஸ் ஆகணும்ல இவன் வர்றது வரைக்கும்.
ஏ வாப்பா, என் மாட்டுக்கு புண்ணாக்கு போடணும்பா.
அட இருறா வர்றேன். வரட்டா தம்பி, பார்த்துப்போ.
யார் யா நீங்களா? நம்மளை வச்சு டைம் பாஸ் பண்ணிட்டாங்களே எப்படி? அந்த ஒரு ஆட்டோக்காரன் நிக்கிறியான், கேட்டு பாப்போமா?
சார், இஎம்ஐ பெண்டிங் இருக்கு சார். எப்போ சார் கட்டுவீங்க?
ஐயய்யா,
இன்னைக்கு கட்டிடுவீங்களா சார்?
இஎம்ஐ கொடுத்துட்டு ஓயாம போன் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படிங்க வண்டி ஓட்டுறது?
அண்ணே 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 அண்ணே,
சார், நீங்கள் கரெக்டாக கட்டுனீங்கன்னா நாங்கள் ஏன் சார் உங்களை தொந்தரவு பண்ண போகிறோம்?
ஒரு டியூ தள்ளி போச்சு, அதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க?
ஏதோ சீரியஸா பேசிட்டு இருக்காரு போல, நம்ம முன்னாடி போயிடுவோம்.
கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
ஓகே சார், கட்டிடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஆமாங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
அண்ணே ஆட்டோ வருமா?
ஆ
ஓகே.
அண்ணே, இது உங்க ஆட்டோ தானே?
என்ன கேட்ட?
இது உங்க ஆட்டோ தானா?
யோ, யார் யா நீ? என் பொண்டாட்டி கூட எத்தனை போன் அடிக்க மாட்டா. டிவியை கொடுத்துட்டு ஓயாமல் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆட்டோ ஓட்ட முடியாம இருக்கா? உங்க ஆட்டோ எங்க ஆட்டோன்னு இருக்க?
அண்ணே, உங்க பேர் சொல்லுங்க. ஆமா, டேவிட்னு பேர் போட்டிருக்கு.
யார் நீ?
அண்ணே, நான் மாட்டுத்தாவணி வரைக்கும் போகணும்னு சிவகாசிலேருந்து வந்திருக்கேனே.
சிவகாசிலேருந்து யார் இது? என் சொந்த ஆட்டோன்னு கேட்க தான் வந்தியா?
இல்லைண்ணே, மாட்டுத்தாவணி வரைக்கும்.
போடாங்கிட்டு ஆளும் மண்டையும் பாரு, மூஞ்சியா பாரு, போடாங்கிட்டு.
நான் அடிச்சிட்டியா?
ஹலோ, ஆ எங்க இங்கே எங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
என்னடா சவாரி கேட்டா அடிக்கிறீங்க? வேணாம்டா, நான் பஸ்லயே வேணாம். அங்க போனா நம்மளை அடிப்பாங்க. நான் நடந்தே போறேன்டா. என்னடா ஆட்டோக்காரங்க இவ்வளோ இப்படி இருக்கீங்க? ஐயோ, ஓடிடுவோம்டா.